நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையாய் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பற்சோதி. இவர் பார்த்து படிக்கிறாருன்னு சொல்லிவிடுங்கிறதுக்காக தான் கண்ணை முடிக்கிட்டு சொன்னேன். இவர் இதையோ எழுதி வச்சுக்கிட்டு பார்த்து படிக்கிறார். இந்த ஒரு தேவார பாடலுக்கு ஈடாக நீ 100 கோடி பேர் கும்பமேளாவில் கூடுனாலும் இணையே கிடையாது போங்கடா. இந்த ஒரு தேவார பாடலில் சொல்லியிருக்கிற இந்த தத்துவம், இந்த கருத்து அழகான அந்த தமிழில் கிடையாது. இவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமே இல்லை. டிஜிட்டல் இந்தியா, பெரிய டிஜிட்டல் இந்தியா பண்ணீங்க. ஏன் டிஜிட்டல் இந்தியாவை கொண்டாந்து கும்பமேளாவில் வைக்கல? இத்தகைய கேள்விகளைத்தான் நாம் கேட்க இருக்கிறோம். பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கும்பமேளாவில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்துட்டாங்க, பல ஆயிரம் பேருக்கு காயம் என்று உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் சொல்லுகின்றன. ஆனால் தனியார் ஏஜென்சிகள், மருத்துவமனைகளுடைய கூற்றுப்படி 60ஐ தாண்டி விட்டது மரணம். அரசு இன்னும் 30லே நிற்கிறான். டிஜிட்டல் இந்தியாவா மாத்துனீங்க, எல்லாத்துலேயும் டிஜிட்டல், நான் தான் டிஜிட்டல் நாயகன் சொல்லி மோடி வலம் வருகிறார். ஏப்பா அந்த கும்பமேளாவை, உங்கள் இந்துத்துவ புராணங்களை இதையெல்லாம் ஏன் டிஜிட்டல் பண்ண முடியலை? டிஜிட்டல் மயத்திற்குள் டிஜிட்டல் பண்ணியிருந்தா இவ்வளவு மரணங்கள் வந்திருக்காது, கம்யூனிகேஷன் கொலாப்ஸ் ஆகியிருக்காது, உயிர் பலியை தடுத்திருக்கலாம், காயங்களை தடுத்திருக்கலாம். ஏன் டிஜிட்டலைஸ் பண்ணலை? பண்ண மாட்டீங்க. பண்ணுனா இந்து மதத்தினுடைய உங்களுடைய காட்டுமிராண்டித்தனத்தினுடைய அழிவு தொடங்கிவிடும். அது அப்படியே இருக்கணும். அந்த காட்டுமிராண்டிகள், அந்த அகோரி சாமியார்கள், அந்த முண்டங்கள்லாம் அப்படியே இருக்கணும். அப்பத்தானே உங்களால் அரசியல் பண்ண முடியும். அதை டிஜிட்டல் பண்ணால், அதை நவநாகரிகத்துக்கு கொண்டு வந்தால் உங்கள் பருப்பு வேகாதில்ல. எல்லாத்தையும் டிஜிட்டல் பண்ணுவ, உன்னுடைய இந்து மதத்தை டிஜிட்டல் பண்ண மாட்டேன். உன்னுடைய அதான் தகுதி தத்தம், உன்னுடைய எல்லாமே அரசியல் தானே, ஓட்டு வாங்குறதுக்காக. ஏன் அவ்வளவு பேரையும் நதிக்குள்ள இறங்க அனுமதிச்சிங்க? திரிவேணி சங்கமம் என்பது காலம் காலமாக இருந்து வருவது. சரஸ்வதி, யமுனை, கங்கை மூன்றும் ஒன்று கூடுகிறது அந்த அலகாபாத்துக்கு பக்கத்தில். அது டெல்லி வரும், அந்த இது டெல்லி வரைக்கும் கூட நீராடுவாங்க. ஆனால் மூன்று நதிகளும் ஒன்று கூடுகிற இடம் கங்கை, யமுனை, பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திரா அந்த பக்கம் போய் கடல்ல கலக்கும். கங்கை, யமுனை, சரஸ்வதிங்கிற நதி பாதாள லோகத்தில் ஓடுறதா இவங்க புருடா கதை.
அது வந்து கலக்கிறதாக கதை விட்டுக்கிட்டு இந்த கும்பமேளாவை ஒரு வசூல் மேளா தான் இது. பழைய காலத்தில் ஆதி காலத்தில் வசூல் பண்ணுறதானே இவங்களுக்கு வேலை. வசூல் பண்ணி வாய்க்கில் போடுறது, மன்னர்களை ஏமாற்றி சாப்பிடுவது, இதற்காக உருவாக்கப்பட்டது இந்த ஒரு கட்டுக்கதை. அந்த கட்டுக்கதைக்காக நாட்டை வடநாட்டை தூண்டி விட்டு அங்கே வராதவன்லாம் இந்து அல்ல, இங்கே வந்தால் தான் மோட்சம், அதெல்லாம் சொல்லி சொல்லி கொண்டாந்துட்டீங்க. அவ்வளவு பேரையும் அந்த கங்கைக்குள்ள நதிக்குள் இறங்க அனுமதித்தது மிகப்பெரிய தவறு. பேரிகார்டு எங்க? தடுப்புகளை, உயர் தடுப்புகளை, நல்ல உறுதியான தடுப்புகளை கரையோரமாக ஃபுல்லாக கட்டி பல கிலோமீட்டர்களுக்கு தடுப்பு வேலிகளை அமைத்து மரக்கட்டைகளை கொண்டு கூட நீங்கள் அமைத்திருக்கலாம். தொடர்ந்து அந்த நதி முழுவதுமே, நதிக்கரை முழுவதும் ஒரு 10 மீட்டருக்கு ஒரு பம்பு செட், 10 மீட்டருக்கு ஒரு பம்பு செட், அல்லது 20 மீட்டருக்கு ஒரு பம்பு செட் பம்ப் பண்ணி அதில் ஸ்ப்ரே இதை கனெக்ட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தாக்க அவங்க புனித நீர் ஆடிட்டதா அவங்க திரும்பி போயிருப்பாங்க. இவ்வளவுதான் பண்ண முடியும். இவ்வளவு பெரிய மக்கள் தொகைக்கு இப்படித்தான் நீங்கள் நீராட முடியும், இதுதான் ரூல்ஸு, இப்படி தான் பண்ண முடியும். அதில் உள்ள இறங்கி குளிக்கிறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுன்னு சொல்லி, யாருக்கும் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி தடுத்து ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் அனுப்பியிருந்தா இவ்வளவு பெரிய துர்மரணங்கள் நடந்திருக்காது. அப்பாவி பழைய நம்பிக்கைகளை உடைய மக்கள் வந்திருக்காங்க. இதனுடைய நம்பிக்கை என்னன்னா பாவத்தை தீர்க்கிறது, செய்த பாவங்களை தீர்க்கிறது. அதாவது செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் தேடி தேடி ஆண்டவன்ட்ட மன்னிப்பெல்லாம் கேட்கறது இல்லை. செய்த பாவங்களுக்கு உலகம் முழுவதும் நான் பாவம் செய்து விட்டேன், என்னை மன்னியுங்கள் ஆண்டவர் என்று சொல்லி உலகம் முழுவதும் மக்கள் அப்படித்தான் வழிபடுகிறார்கள் கடவுளை. இங்கே மட்டும்தான் பாவம் செய்தால் நீ எவ்வளவு பாவம் வேணாலும் செஞ்சுக்க, கும்பமேளா அமாவாசைக்கு அமாவாசை வந்து அங்கே இருக்கிற அந்தணர்கள் பிராமணர்களுக்கு தட்சணை வச்சு கொடுத்துட்டு நீ வந்து குளிச்சுட்டு போயிட்டேன்னா, முங்கிட்டு போயிட்டேன்னா உனக்கு பாவம் கிடையாது என்பதை அது ஒரு கடவுளை ஏமாத்துற வேலை தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் டிஜிட்டல் மயமாக்கி இருக்க வேண்டும். இந்த துர்மரணங்கள், இந்த படுகொலை தான் இது. படுகொலைக்கு காரணமே கம்யூனிகேஷன் இல்லை. யார் எங்கே இருக்கிறாங்கங்கிறது தெரியலை. அங்கே சமைக்கிறதுக்கு சமையலுக்கு அனுமதி பண்ணியிருக்காங்க, சிலிண்டர் இருக்குது, கூடாரம் டென்ட் போட்டிருக்காங்க. இது என்னதான் எப்படி தாயா அது பண்ணா 10 கோடி பேர் வர்ற இடத்துக்கு வெறும் 45,000 போலீஸ் எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? 10 கோடி பேருக்கும் பிரச்சாரம் பண்ணி வரவழைச்சது யாரு? இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டியதற்கு தூண்டுகோலாக இருந்தது அரசு தானே. அவங்க தானே தூண்டி விட்டாரு, யோகி மோடி தானே தூண்டி விட்டது எல்லாத்தையும். வாங்க வாங்க, கும்பமேளா நம்முடைய பாரம்பரியம், கும்பமேளா வர்றது நம்முடைய, நாம இந்துக்கள் என்பதை காட்ட வேண்டும், இந்துக்களுடைய ஒற்றுமையை எழுச்சியை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டது யாரு? வர சொன்னது யாரு? நீங்க தானே.
இன்னொரு நாட்களில் நீங்கள் வந்து புனித நீராடலாம், நீங்கள் சிரமங்களை குறைச்சிக்கிறதுக்கு நீங்கள் வர்றதை தவிர்த்து விடுவது நல்லது அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிவுரை சொன்னீங்களா? அல்லது இந்தந்த ஏரியாவிலேருந்து வர்றவங்களுக்கு பஸ்ஸு இங்கே நிப்பாட்டிடணும், இந்தந்த ஏரியாவிலேருந்து வர்றவங்களுக்கு இங்கே நிப்பாட்டிடணும், இங்கேருந்து நடந்து வாங்க, இங்கே இடம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அப்படியே குளிச்சுட்டு போயிருங்க, எல்லாம் ஒன்று தான், தண்ணியில் தானே நீங்கள் குளிக்க போறீங்க, கங்கை தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடுறான், நீங்கள் அதில் குளிச்சுட்டு போங்க, வீணாக நெரிசலில் சிக்கி மாட்டிக்கிறாதீங்கன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணியிருக்கோம்ல. எச்சரிக்கை பண்ண மாட்டீங்க. பண்ணுனா உங்கள் முகத்திரை கிழிந்து விடும், ஏமாற்றி விட்டதாக மக்கள் நினைத்து கொள்ளுவார்கள். இது என்ன புதுச்சடங்கு அப்படிம்பாங்க. அப்போ உங்கள் மேலே உள்ள அந்த காட்டுமிராண்டித்தனமான சிந்திக்காத மத வெறி குறைந்து விடும். அந்த மத வெறி குறையக்கூடாது. குறையக்கூடாதுன்னா என்ன செய்யறது? எத்தனை பேர் வேணாலும் எவ்வளவு ஆயிரம் பேர் வேணாலும் செத்து தொலைக்கிட்டோம்டா, நம்ம தான் சேஃப்டியான இடத்துல இருக்கிறோம்ல, அவன் சாகட்டும். அடுத்த கட்டமாக மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் என்ன செய்வார்கள்? செத்தவனை அதாவது நம்ம வந்து 1000 பேர் செத்திருக்கிறதா சொல்கிறோம், 1000 பேர் இறந்து விட்டதாக சொல்லுகிறோம். பல்வேறு ஊடகங்கள் பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. கோடி மீடியா கப் சிப்புன்னு வாயை பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க, எதுவுமே பேசலை. இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்கு, இவ்வளவு மனித உயிர்கள் போயிருக்குது, பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதை பற்றி கோடி மீடியா எதுவும் பேசவில்லை. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க? அடுத்ததாக இதே கங்கை கரையில் இதே மோடி யோகி ஆதித்யநாத் இறந்தவர்களை புனிதர்களாக அறிவித்து அவர்களுக்கு விமோச்சனம், அதாவது மோட்சம் அளிக்கின்ற ஒரு யாகத்தை நடத்துவாங்க. அதுக்கு ஒரு 500-600 கோடியை ஒதுக்கி கங்கைக்கரை முழுவதும் சாதுக்களையும் இந்த சாமியார் பயல்களையும் கூட்டி கொண்டு போய் வைத்து கொண்டு, நீங்கள் நான் பெட்கட்டி சொல்கிறேன், இவங்க இந்த யாகத்தையும் இந்த வேள்வி இதுகளையெல்லாம் நடத்தி நாங்கள் இந்த இறந்தவர்களை எல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்பிவிட்டோம், கும்பமேளாவில் மரணமடைவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும்னு அடுத்ததாக புரளியை கிளப்பி விடுவாங்க. கும்பமேளாவில் சாகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், கங்கையில் சாகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், சாகிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இதுதான் இவங்க டயலாக். அடுத்ததாக இதைத்தான் இவர்கள் ஆரம்பிப்பார்கள். கும்பமேளாவில் சாவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எத்தனை பேர் செத்தான்? படுகாயமடைந்தவர்கள், காயமடைந்தவர்களுக்கு ஏதோ ஒரு உதவித்தொகையை கொடுத்துவிட்டு, இறந்தவர்களுக்கும் ஏதோ ஒரு உதவித்தொகையை கொடுத்துவிட்டு, அதில் எவ்வளவு வறண்ட முடியுமோ, கொள்ளையடிக்க முடியுமோ அதை அடித்து கொண்டு, அதன் பிறகு இந்த இறந்தவர்கள் மோட்சம் செல்லுகிறார்கள், சொர்க்கம் செல்லுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு மாயையை கிரியேட் பண்ணி அதை ஒரு பார்ட்டாக, இவங்க மதத்தினுடைய பார்ட்டாக அதை வச்சு அதுக்கு வேள்விகள் யாகத்தை நடத்தி அதில் ஒரு அமௌண்ட்டை அடிப்பானுங்க. ஏன்னா கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும். டிஜிட்டல் மயம் என்பது மற்ற விஷயங்களுக்கு தான். இந்து மதத்தை டிஜிட்டல் பண்ணினால் அதன் பிறகு அதை கேள்வி கேட்கின்ற விஷயம் வந்துவிடும். அதனால் மற்ற வளர்ச்சி விஞ்ஞான விஷயங்கள் எதுவுமே இதுக்குள்ள இவங்களுடைய நம்பிக்கைக்குள் உள்ளுக்குள் வந்துவிடக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். இது இப்படியே இருக்கணும். இப்படியே பல கோடி பேர் இன்னும் அடுத்த வருஷம் அடுத்து இன்னும் 10-20 கோடி பேர் வரணும். எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லை, எத்தனை பேர் படுகாயம் அடைந்தாலும் பரவாயில்லை, எவன் வீட்டில் இளவு விழுந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஓட்டு வாங்குறதுக்கு இந்த கும்பல் இந்த நம்பிக்கையில் இருக்கணும். ஒரு இன்ச்சு கூட இது முன்னேறக்கூடாது, ஒரு இன்ச்சு கூட சிந்திக்கக்கூடாது. அப்போ தான் நான் ஓட்டு வாங்கி நான் இந்த நாட்டை ஆட்சி பண்ண முடியும் என்று நினைக்கின்ற அயோக்கியர்கள் இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவ்வளவு பெரிய சோகம். அங்கே வந்த கும்பமேளாவுக்கு வந்திருக்கிற உறவுகளை இழந்தவர்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி யாரும் வந்துடாதீங்கன்னு ஃபோன் பண்ணுறாங்க. யாரும் கும்பமேளாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி கதறி அழுது ஃபோன் பண்ணுறாங்க உறவுகளை இழந்தவர்கள். ஒரு பெண்ணெல்லாம் அவனுடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி அந்த அம்மா நிர்வாணமாக கிடக்கு. அந்த நெரிசலில் சிக்கி அந்த அளவுக்கு நெரிசல், உடைகளே பீஸ் பீஸாக போகிற அளவுக்கு பீஸ் பீஸ் ஆகி அந்த அம்மா நிர்வாணமாக கிடக்கின்ற அளவிற்கு அவ்வளவு பெரிய ஜன நெரிசல். இதையெல்லாம் ஒரு அரசு கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்க்குது. ரெண்டு பேரும் யோகியும் ஆதித்யநாத்தும் எள்ளும் தண்ணியும் விடுறாங்க, புனித நீர் விடுறாங்க. அவங்க எள்ளும் தண்ணியும் தான் விடுறாங்க செத்தவங்களுக்கு. சாவாங்கன்னு இவங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லைங்க, don't care. எத்தனை பேர் செத்தாலும் சரி, சாக சாக இதை பற்றி தானே பேசுவாங்க, கும்பமேளாவை பற்றி தானே பேசுவான். அடுத்த பிளேட்டை திருப்பி போட வேண்டியதுதான். இங்கே சாவதற்கு கொடுத்து வைக்க வேண்டும், மோட்சம் கிடைக்கும். அடுத்ததாக மோட்சத்திற்காக ஒரு வேள்வி யாகம், இப்படி நடத்திக்கிட்டு போங்கடா, நாடு உருப்பட்டுரும். எங்கே உருப்பட்டுச்சு நாடு? உருப்பட்டுரும் என்ன? இந்த இவர்களை நம்புகிறவரை, இவர்கள் இந்துக்கள், இந்து மதத்தினுடைய வழிகாட்டிகள், இந்து மதத்தினுடைய ஏஜென்ட்கள் என்ற பெயரிலே இந்துக்களை பலிபீடத்திற்கு அழைத்து செல்லுகின்ற கசாப்பு கடைக்காரர்கள் என்றுதான் நாம் குறிப்பிட முடியும். கசாப்பு கடைக்காரர்கள் தான் இவர்கள். இந்துக்களை பலிபீடத்திற்கு ஏதாவது ஒரு விழாவை குறிப்பிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி கூட்டமாக கூட சொல்லி அங்கே மரணங்கள் நிகழ வைத்து இவர்களையெல்லாம் பலிபீடத்திற்கு அழைத்து செல்லுகின்ற கசாப்பு கடைக்காரர்கள். இந்து மதத்தில் பலி கொடுக்காம எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. கல்கத்தா காளிக்கு நரபலியெல்லாம் கொடுக்கலையா அவங்க? பிண்டாரிகள் நரபலி கொடுக்கலையா? ரோஹில்லாக்கள் நரபலிகள் கொடுக்கலையா? காளி தங்களுடைய தெய்வங்களுக்கு கொள்ளையடிக்க போகும் முன்னாடி. இதெல்லாம் இதனுடைய ஒரு வகையா. இந்து மதத்தில் எல்லாம் தான் இருக்கு, எல்லா நம்பிக்கைகளும் இருக்குது, எல்லா அயோக்கியத்தனங்களும் இருக்குது. நாமும் இந்துக்கள் என்ற பேரில் இருக்கிறோம். ஆனால் நம்மிடம் இருப்பது உயர்வான விஷயம். தேவாரம், திருவாசகம் தமிழால் கட்டமைக்கப்பட்ட அற்புதமான ஒரு வழியில் நாம் செல்லுகிறோம். என்னதான் தேவாரம் படித்தாலும் திருவாசகம் படித்து இறை நம்பிக்கையில் இருந்தாலும் பெரியாரை விட்டு கொடுக்க மாட்டோம். இதுதான் நாம் கடைசியாக சொல்லுகின்ற செய்தி. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.